திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் மாடப்பள்ளி கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக முதல்வரின் சிறப்பு திட்டமான மக்களுடன் முதல்வர் திட்டம் நடைபெற்றது. இதில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து நேரடியாக மனுக்களை பெற்றுக்கொண்டு வீட்டு மனைப்பட்டா, கலைஞர் வீடு வழங்கும் திட்டம், சாதிச் சான்றிதழ், சிறு குறு விவசாயி சான்றிதழ், புதிய மின் இணைப்பு மற்றும் பெயர் மாற்றம், பல்வேறு சான்றிதழ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். இதில் திருப்பத்தூர் வட்டாட்சியர் ஆனந்த கிருஷ்ணன், மாவட்ட கவுன்சிலர் சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் மாடப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் கோமதி கார்த்திகேயன், கதிரம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சரஸ்வதி ஜெயக்குமார், அகரம் ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தா வெங்கடேசன், செலந்தம்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் உமாதேவி சரவணன் மற்றும் வருவாய்த்துறை, காவல்துறை, மின்சாரத்துறை, வேளாண்மைத்துறை, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை உள்ளிட்ட துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஆளும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.